எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. நேற்று வந்து வணங்கான் படத்தை பற்றி பார்த்துட்டு வந்து review கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று செகண்ட் ஷோ போய் பார்த்தாச்சு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, என்னங்க புதுசாக கேப்லாம் போட்டிருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ பாலா படத்தில் வந்து மாறு வேஷத்தில் எல்லாரையும் வந்து பல்லு கற்கா பல்லு சம்பட்டை முடி அப்படிங்கிற மாதிரியான கெட்டப்பில் கொண்டு வருவார். ஸோ நம்மளும் வந்து கெட்டப்பு மாதிரி மாறு வேஷத்தில் வருவோம் அப்படின்னு கேப்லாம் மாட்டிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா, படம் நல்லா இருக்குங்க. ஏன்னா படத்தில் ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய் வந்து ஒரு ஊமையாக நடிச்சிருக்கிறாருங்க. அதனால அவருக்கு ஒரு தங்கச்சி கேரக்டர் இருக்கிறாங்க. தங்கச்சி கேரக்டரை வாய்ப்பே இல்லை, ரொம்ப நல்லா அழகாக நடிச்சிருக்கிறாங்க. ஹீரோனியும் அங்கே நடித்த நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. மிஸ்கினாக இருக்கட்டும், சமுத்திரகனியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பெரிய ஜாம்புவான். அதாவது சினிமாவில் நடிப்பை வந்து கரைச்சி குடிச்சு ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நடிப்பு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஆட்கள் அந்த மிஸ்கின், சமுத்திரகனி இவங்கெல்லாம். இவங்களுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தங்கச்சி கேரக்டர் பண்ணியிருக்கவங்களும் ஹீரோனி பண்ணியிருக்கவங்களும் ரொம்ப அருமையாக வந்து அவங்க நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அருண் விஜய் வந்து சொல்லே வேணாம், வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்கிறார். சரி ஓகே, நம்மளுடைய பாலா படத்துடைய வணங்கான் இந்த படத்துடைய ஸ்டோரின்னு பார்க்க போனோம்னா, அருண் விஜய்க்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்குது, அவருக்கு வாய் பேச முடியாது. அம்மா அப்பா வந்து இவங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. ஸோ இவங்க வந்து தனியாகவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தங்கச்சியும் அண்ணனும் வந்து தனியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அருண் விஜய் வந்து அங்கே நடக்கிற அநியாயங்கள்லாம் வந்து தட்டி அடித்து கேட்பார். இது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயந்தான் பாலா படத்தில். ஏன்னா பாலா படம்னா ஒரு சைக்கோத்தனம் இருக்கணும் இல்லையா? சைக்கோத்தனம் கேரக்டரை வந்து தான் ஹீரோவாக போடுவார். ஒரு மாறுபட்ட ஆட்கள், ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம். இப்போ பாலா திடீர்னு வந்து இந்த மாதிரியான ஸ்கிரிப்டை மூட்டை கட்டி போட்டுட்டு வேறு மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட், அதாவது சங்கர் சார் ஸ்டைலில் ஒரு படம் எடுத்தால் அப்படி இருக்கும், தாறுமாறாக இருக்குல்ல, பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்கும். அடுத்த படம் பாலா வந்து இந்த மாதிரி முயற்சி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு படம் வந்து இந்த மாதிரி, இன்னொரு படம் வேறு மாதிரி, அந்த மாதிரி ஸ்டைலை மாற்றி மாற்றிட்டு கொண்டு போனோம்னா இந்த தமிழ் சினிமாவில் நல்லா நீடிச்சு இருக்க முடியும். தமிழ் சினிமாவில், உலக சினிமாவிலே நல்லா நீடிச்சு இருக்க முடியும். பாலா வந்து ஒரே பேட்டர்ன்லேயே எடுக்கிறாரா? பாலா சார் படமே கிளைமேக்ஸில் எல்லோரும் வந்து கண்ணீரை விட்டுட்டு ஃபீலிங்கோட தான் வருவாங்க. ஸோ அந்த வணங்கான் படமும் கிட்டத்தட்ட அந்த ஃபீலோட தான் முடிச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு சந்தோஷமாகவே முடிக்க மாட்டுறாரு. ஒரு ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்க மாதிரியான கதைகள் இல்லை, சினிமாக்காரங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரி யாராவது இந்த நொந்து நூலாகி ஸோ நெகட்டிவாகவே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி வந்து பொருந்தும். சரி, அருண் விஜய்க்கான ஸ்டோரிக்கு வந்துடுவோம். எந்த ஒரு வேலை வெட்டியும் இல்லாமல் இவர் இப்படி இருக்கிறாரு, இவர் தெரிஞ்சிருவார், ஒரு வேலையில் சேர்த்து விட்டா தெரிஞ்சிருவார் அப்படின்னு ஒரு வேலையில் வந்து ஆசிரமத்தில் வந்து சேர்த்து விட்றாங்க. அங்கே பண்ணுற சேட்டைகள் தாங்க முடியாமல் அங்கேயே வந்து கைவரிசை காமிக்கிறாரு. அடுத்து அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய சுருக்கம். கிட்டத்தட்ட இது யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா, ஃபேமிலியோட போய் பார்க்கணும், நல்லா கலகலப்பாக இருக்கணும், எங்களை மறந்து நாங்கள் வந்து அந்த 2.5 மணி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த படம்லாம் செட் ஆகாது. ஸோ இது வழக்கமாக பாலா சார் பேட்டர்னில் வந்து ஒரு அழுகையும் சென்டிமெண்ட்டும் சைக்கத்தனமான ஒரு விஷயமும் இருக்கும். வழக்கமாக அதுதான் இருக்குது, மற்றபடி புதுசாக ஒன்றும் கிடையாது.
பாலா எடுத்த எல்லா படத்தோடைய மிக்சிங் தான் இந்த வணங்கான் படத்தோடைய திரைக்கதை. ரசிகர்களுக்கு 6 வருஷத்துக்கு அப்புறம் பாலா சார் படத்தை வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படம் எப்படி இருக்கோ, அது அருண் விஜய் நடிச்சிருக்கிறாரு, எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாலா ரசிகர்களுக்கும் அருண் விஜய் ரசிகர்களுக்கும் வந்து ஒரு ஏமாற்றம் இல்லாமல் இந்த படம் ஒரு பொங்கலுக்கு நல்ல ஒரு பொங்கல் விருந்தாக தான் அமையுது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்தில் போலீஸ் கெட்டப் போட்டிருக்கவங்களும் மற்ற ஆர்டிஸ்ட்டுங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், பாலா சார் படத்தில் நடிச்சிட்டு உலகத்தில் எந்த மாதிரி சினிமாவில் போய் நடித்தாலும் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். அது இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுங்களும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. இதில் ஒரே ஒரு டவுட் என்னென்னா, ஒரு ஊமையாக இருக்கிறவங்களுக்கு காது கேட்காதவங்கள ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். பாரதிராஜா படத்தில் வந்து ஒரு ஊமையாக இருக்கிறவன் கோமாளியாக இருக்கிறவன்லாம் ஹீரோனி வந்து லவ் பண்ணுவாங்க. அது ஒரு காமிச்சாரு, அது ஒரு கதைக்களம். இந்த காலத்தில் வந்து ஒரு காது கேட்காம வாய் பேசாமல் இருக்கிற ஒரு ஆளை வந்து ஹீரோனி லவ் பண்ணுறாங்கங்கிறது, ஸோ அந்த பேட்டர்னில் அவங்க லெவலுக்கு இருக்கிற ஆட்கள் வந்து லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாரு. இதுலேயும் அந்த மாதிரி தான் காமிச்சிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த படம் வந்து யார் யாருக்கு பிடிக்கும்னா, வீட்டுக்கு போகாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க, மற்றபடி பாலா சார் ரசிகர்களுங்க, இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்களத்தை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறவங்க எங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஒரு ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ண போகிறோம், சிரிப்போடு இருக்க போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த படம் செட் ஆகாது. வழக்கம் போல் இருக்கிற கதை தான், ஒன்றும் புதுசாக சொல்கிறதில்ல. கிட்டத்தட்ட படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் படம் நல்லா இருக்குங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஓஹோ சூப்பராக இருக்குங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். படத்தை பார்த்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதைக்களம் பிடிக்கும். அதனால் படத்தை வந்து தேட்டரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். நன்றி.